ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சனி பகவான் வக்கர நிலையில் இருந்தால் பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, தெய்வ வழிபாடு முறை என்ன அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பத்துக்கும் அவர் தான் அதிபதி, பதினொன்றுக்கும் அவர் தான் அதிபதி. அதாவது தொழில் ஸ்தானத்துக்கும் அவரே அதிபதி, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானத்துக்கும் அவரே அதிபதி, பதினோராம் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ பத்து பதினொன்று சம்பந்தப்பட்ட சனி பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணப்படி அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த விஷயத்திலையும் உங்களுக்கு வந்து அவர் வக்கர நிலையில் இருக்கும்போது தொல்லைகள் இருக்கும். பத்தாம் இடம் தொழில் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து எல்லாரும் வந்து ஒரு ரூட்டில் போய் சம்பாதிக்கிறாங்கன்னா உங்களுக்கு அந்த ரூட் ஒத்தே வராது. ஏன்னா வக்கரம் ரிவெஸ்ட்டு, இயல்புக்கு மாறாமை. சனி பகவான் வந்து ஆனால் இதில் என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, வக்கரமாக இருக்கிறவங்க வந்து எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு ஒரு நூறு மூட்டை சம்ப நூறு மூட்டையை தூக்கி போட்டு வாங்குகிற காசை இவர் உட்கார்ந்த இடத்துல உட்காந்து ஏதோ ஒன்று யோசிச்சு வாங்கிட்டு வந்துடுவார். இது சனி வக்கரம். சனி வக்கரம் இல்லாமல் இருக்கிறவங்க வந்து நல்லா உழைப்பாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரை மம்மட்டியை கொடுத்து ப ஒரு வாய்க்கு ஒரு ஒரு வயக்காடை கொடுத்து இப்போ நீ பா பாத்தி போட்டு வானாச்சுன்னா அசையாமல் போட்டு வர்றாரு. அவருக்கு அந்த வலிமை உண்டு. ஆனால் வக்கரமாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான உழைப்பு இருக்காது, நுணுக்கமான சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வந்து அவர் வக்கர நிலையில் உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு வந்து வாழ்க்கை முழுவதும் போராட்டம். எந்த கடவுளை கும்பிட்டாலும் அதுக்கு நிவர்த்தி கிடைக்காது. அந்த அளவுக்கு வச்சு அடிப்பார். அவர் எங்கெங்கே பார்க்குறார், எந்த ஸ்தானத்துக்கு அதிபதி ஆகி எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரோ அங்கேருந்து எங்கெங்கே பார்வை பார்க்குறாரோ, மூணு ஏழு பத்தாம் பார்வை எங்கெங்கே விழுதோ அந்த ஸ்தானம் எல்லாமே சிதஞ்சு போகும். ஏன்னா வக்கர பார்வை. நார்மலாக ஒரு மனுஷன் சிரிச்சிட்டு பார்க்கறதுக்கும் கோபத்தில் உக்கிரமாக பார்க்குற வித்தியாசம் இருக்குதுல்ல. சனி பகவான் பார்க்குறதே தப்பு, அதுலேயும் உக்கிரமாக பார்த்தா சொல்ல வேண்டியதில்லை, அந்த இடம் எல்லாமே சர்வம். ஏன்னா அவர் பார்வையின் வேகம் அப்படி. அவர் பார்க்குற இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம் தன் தன் வலிமை அப்படியே இழந்து போகும். அது எந்த ஸ்தானத்தை பார்க்குறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களோட வாழ்நாள் முழுவதும் போராட்டமாக தான் இருக்கும். கோவில் கோயிலாக கும்பாபிஷேகம் பண்ணால் கூட அதில் மாற்றம் கிடைக்காத அளவுக்கு வச்சு ஆழமாக அடிப்பார். ஏன்னா வக்கர பார்வைக்கு அப்படி ஒரு பவர். வக்கரம் அப்படின்னா என்ன? இயல்புக்கு மாறாமை. அவர் ஏற்கனவே வந்து அடிக்கிற அடியில் வந்து த அடிக்கிற அடியில் வந்து எங்கெங்கே வலிக்குன்னு தெரியும் அந்த அளவுக்கு அடி கொடுக்குறாரு. ஆனால் அவர் வக்கரமாக இருந்து பார்க்கும்போது அந்த ஸ்தானம் வந்து சிதஞ்சு போகும். இருக்கும் ஸ்தானமும் சிதையும், பார்க்குற ஸ்தானமும் செத சிதையும். எந்த கிரகத்தை பார்க்குறாரோ அந்த அந்த கிரகம் வந்து அவ்வளோதான், அப்பா ஆஃப் முடிஞ்சு போச்சு, வேலை செய்யாது. என் அனுபவத்தில் உணர்ந்த விஷயங்கள். ஆனால் அந்த அந்த சனி பகவானை குரு பார்த்தாலோ, சனி பகவான் வீட்டை குரு பார்த்தாலோ கண்டிப்பாக நிவர்த்தி உண்டு. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, குடும்பஸ்தானமாக இருந்தாலும் சரி, மனைவி ஸ்தானமாக இருந்தாலும் சரி, கணவன் ஸ்தானமாக இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தானமாக இருந்தாலும் சரி, குரு சனி பகவான் எங்கெங்கே பார்க்குறாரோ அந்த ஸ்தானத்தை குரு பகவான் எங்கேயாவது ஓரமாக வந்து லேசாக எட்டி பார்த்துட்டாருன்னா போதும், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு வழி கொடுக்கும்.
உதாரணமாக சொல்லணும்னா குரு பகவான் நா சாரி சனி பகவான் நாலாம் இடத்துக்கு அதிபதியாகி அவரே வக்கரம் ஆகி அவர் வந்து ஏதோ ஒரு ஸ்தானத்தில் உட்கார்ந்தார்னு வைங்களாம். நாலாம் இடங்கிறது என்ன? வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், உங்களுடைய சுகம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், தாயின் தேக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இவ்வளோத்துலையும் பிரச்சனை இருக்கும். ஒரு இடம் வாங்குகிறோம், கரெக்டாக வாங்கி கட்ட முடியாது, அது பிழை. சரி, ஒரு வீடு கட்டுறோம், கட்டி முடிச்சிருப்போம், டிசைன் சொல்லி உடச்சிக்கிட்டே இருப்போம். வருஷா வருஷம் ஏதோ ஒரு வேலையை ஒரு மேசனை கூப்பிட்டு உடச்சி கட்டி உடச்சி கட்டி இப்படியே தான் நம்ம போயிட்டுருக்கோம், இப்படியே தான் நடந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து காலதேவன் பத்தாம் அதிபதி, தொழில் மிகப்பெரிய மோசமாக இருக்கும். ஆனால் இது என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி வந்து உங்களுக்கு வந்து அந்த உட்கார்ந்த இடத்துல வந்து சில நிறைய நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்துருவார். உழைப்பை வந்து குறைச்சி வருமானம் என்ன அப்படின்னு நீங்கள் வந்து கரெக்டாக கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சி நீங்கள் அதை நீங்கள் சாதிக்கலாம். சனி உச்சமாக இருக்கிறவங்க என்னென்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா இதெல்லாம் நம்ப மாட்டாங்க. அவங்க அவங்க ஒரு வேலை செஞ்சால் கொடுத்தாங்கன்னாச்சுன்னா நல்லா காலையிலேருந்து சாயங்காலம் வர வயக்காட்டில் வெட்ட வெயிலில் விட்டு நீங்கள் வேலை செய்யணும், அழகாக வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சனி வளர்த்தவங்களுக்கு அந்த அமைப்பு. சனி வந்து கேந்திரங்களை ஒன்று நாலு ஏழு பத்து சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அது வக்கரமாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பெரிதளவு பாதிப்பு கொடுக்காது. ஆனாலும் வக்கரம் வக்கரமே. ஒரு பெருங்காய டப்பாவில் பெருங்காயம் போட்டுருங்க, ஒரு வாரம் கழித்து டப் பெருங்காயத்தை எடுத்து ஓரம் போட்டு அந்த டப்பாவை நீங்கள் ஆறு வருஷம் கழித்து எடுத்து முகந்து பார்த்தாலும் பெருங்காய வா பெருங்காயத்தில் வாசனை டப்பாவில் வந்து கொண்டே இருக்கும். சனி பகவான் தன்மை அதுதான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து இந்த அமைப்பு இருக்குதா, சனி வக்கரமாக இருக்கிறாரா, என்ன செய்யலாம், வழிபாடு முறை என்ன? தொழிலில் வந்து நீங்கள் பெரிதளவு முதல் போடக்கூடாது. ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்க, சனி வக்கரமாக இருக்குது, தொழில் ஆரம்பிச்சிட்டோம், தொழில் நல்லா ரன்னிங்கில் போயிட்டு இருக்குது, அப்படியே முதல்ல ஸ்பீடாக போகும், நல்லா போகிற மாதிரி போகும், அப்படியே ரிவேர்ஸில் வரும், வருமானம் போதும் அப்படியே தேஞ்சிக்கிட்டே வரும். அந்த நேரங்களில் நீங்கள் என்ன வேலை செய்யணும் அந்த வேலையை ஒரு நாலு நாளைக்கு பூட்டி போட்டுருங்க, வேண்டாம் அப்படின்ட்டு. ஒரு கடை வச்சுருக்கீங்களா, அட போங்கடா கடை வேண்டாம் ஒன்றா வேண்டாம்னு சொல்லி பூட்டி போட்டுட்டு மறுபடியும் ஒரு யாகம் வளர்க்குற மாதிரி வளர்த்து நீங்கள் அதை ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆகுன்னா அங்கேயே சனி பகவான் யோகமாக வேலை செய்வார். அதே சமயத்தில் காவல் தெய்வங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கடாவட்டி பொங்கல் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தெய்வங்கள் கெட்டியாக பிடிங்க. காவல் தெய்வங்களில் வந்து எல்லா தெய்வத்துக்கும் கடா வெட்டி பொங்கல் வைப்பாங்க, சரிங்களா. சில கோயிலில் கோழி மட்டும்தான் வெட்டுவாங்க. ஆனால் கடா என்று சொல்லக்கூடிய ஆட்டுக்கடா வெட்டுறது, பன்னிலாம் வெட்டுறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி உள்ள இடங்களில் இருக்கிற தெய்வங்கள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். வக்கரமாக இருக்கும் அன்பர்களுக்கு, கோபமாக உக்கிரமாக இருக்கும் தெய்வங்கள் காளியம்மனாக இருந்தால், இப்போ சனி பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து அவர் நாலாம் அதிபதி ஆகி ஆயிட்டார் அப்படின்னாச்சுன்னா அங்கே அவர் அன்பு பண்பு பாசம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு அவரே அந்த ஸ்தானத்துக்கு அவரே அதிபதியாகிடுறாரு. அப்போ உள்ளூரில் இருக்கிற கோவில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், எந்த ஒரு கோவிலை போய் நம்ம வழிபாடு செய்ய போகிறோம், அந்த கோவிலில் உள்ள சாமி சிலைகள் வந்து சே சிதறடைஞ்சிருக்குது, சாமிக்கு சிலையில் வந்து சிதறடைஞ்சிருக்குது, சேதாரமாக இருக்குது, கோயில் கோபுரங்கள் வந்து சேத சே சேதாரமாக இருக்குது, இந்த மாதிரி இடங்களில் இருக்கிற தெய்வங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணும்.
அவர் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உள்ள உயிர்காரகத்துவம் கண்டிப்பாக இருக்காது. சனி பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து அவரே வந்து யோகமான அமைப்புக்கு வாங்கி அவர் பத்தாம் இடத்துல போய் உட்கார்ந்து வக்கரமானார்னா தொழில் உங்களுக்கே தொழில் நல்ல தொழில் கிடையாது. ஆனால் தொழில் கிடையாது அப்படிங்கிறத விட தொழில் போராட்டம் இருக்கும். எல்லாரும் ஈஸியாக உழைச்சி அவங்க எல்லாருமே நல்லா சிறப்பாக செய்கிற இடத்துல நீங்கள் உட்காந்து வேறு மாதிரி யோசிச்சுட்டு இருப்பீங்க, இதை போட்டு எவன்டா கஷ்டப்பட்டு செய்கிறது, வேறு மாதிரி செய்யலாமா அப்படின்ட்டு. ஆனால் அதை நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக செய்யும்போது கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அப்போ சனினா என்ன, சனி பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்மக்காரகன். நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். சனி பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருக்கும் அன்பர்களுக்கும் இருந்து வக்கரமாக இருக்கும் அன்பர்களுக்கும் வந்து அவங்க குடும்பத்தில் உள்ள அப்பா வழியில் குடும்பத்தில் உள்ள கர்ம காரியங்கள்னு சொல்கிறாங்கல்ல, இதுக்கு உங்களால் கலக்கவே முடியாது. முக்கியமாகவே கர்ம காரியங்கள் கலக்க விட மாட்டார். ஆனால் அதே சனி உங்களுக்கு வந்து நார்மலாக இருக்கும்போது உங்களுக்கு உச்சத்தில் இருக்கிறாரு, ஆட்சி பெற்று வலுவாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா எந்த வீட்டில் கர்ம காரியம் இருந்தாலும் நீங்கள் போய் சேர்ந்துட்டே இருப்பீங்க, போய் பார்க்க போயிருவீங்க, முதலாக போயிருவீங்க. ஆனால் வக்கரமாக இருக்கும் அன்பர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்க மாட்டார். சில ஜாதகருக்கு தாய் தப்பனுக்கு கொல்லி போட முடியாத சூழ்நிலை உருவாக்குறாங்கல்ல, இது அவரவர் ஜாதகத்தில் உள்ள வலுவை பொறுத்தது, சனியின் அமைப்பை பொறுத்தது. அப்போ சனி பகவான் வந்து வக்கர நிலையில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து பூர்வீகத்தில் இருந்து தொழில் செய்யக்கூடாது ஒன்று, பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்துடணும் ரெண்டு, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வயதானவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வயதானவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை விட கையால் உடல் ஊனமாகி, வக்கரம்னா தானே, நான் வயதானவங்க சனி கையால் கையால் உடஞ்சி ஊனமாகி கை குறைகள், இந்த குறைகள் இருக்குதுல்ல, ஏன்னா வக்கரம் அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா சிதைக்கிறது, பின்னப்படுத்துறது. அப்போ சனி பகவான் அந்த மாதிரி அமைப்பில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து கைகால் வராமல் இருக்கிறவங்களுக்கு கைகால் வராமல் இருக்கிறோம் அப்படிங்கிற அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறத விட சிதைஞ்சிருக்கும் பாருங்கள், உடஞ்சி கை உடஞ்சி கால் உடஞ்சி அது இல்லை, அந்த இந்த பாகமே இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி அன்பரை தேர்ந்தெடுத்து உதவி பண்ணுங்கள், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம் நீங்கள். அதே சமயத்தில் இறை வழிபாட்டுக்கும் அப்படியே தான் நீங்கள் இருக்கணும். ஒரு கோவிலில் போய் வழிபாடு செய்ய போகிறோம், கோயில் கோபுரத்தில் பார்க்குறோம், சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டில் அந்த பூசினதை வந்து லேசாக உடஞ்சி போச்சு, கை கை இல்லாமல் கை கை உடஞ்சிருக்குது, இல்லை சேதாரமாக இருக்குது, தலைப்பகுதி வெடிப்பு கீழே விழுந்துருக்குது, இந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு சேதாரம் இருந்தாலும் சரி அந்த மாதிரி தெய்வங்களை உங்களுக்கு நல்லா கெட்டியாக பிடிச்சிங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இறை வழிபாடுக்கும் அதே அமைப்பு தான். உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்த வழிபாடு கண்டிப்பாக இருக்கும், அவங்க தான் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த இறந்த வழிபாடுலேயே வந்து பாருங்கள், சனி பகவானே வந்து வக்கர நிலையில் இருக்கும்போது என்னன்னா அந்த இறந்த வழிபாடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாதகம் மாரகம் சம்பந்தப்படாமல் ஒன்று அஞ்சு ஒம்பது சம்பந்தப்பட்ட மாதிரி உள்ள ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்கள் ஜாதகம் இருக்குதுன்னா அதை கெட்டியாக போச்சுன்னா ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் என்ன தன்மையில் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நீங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைக்க முடியும். சனி பகவான் வலுவு இல்லாமல் இருக்கிறார், அவர் வந்து வக்கரமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா பூர்வீகத்தை விட்டு முதல்ல வெளியே வாங்க. பூர்வீகத்தில் இருந்து தொழில் செய்யணும்னு ஆசைப்படாதீங்க, நஷ்டத்தை மட்டுமே கொடுப்பார். ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி ஏழு சனி வரும்போதெல்லாம் அந்த வக்கர சனி வந்து ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு அப்படி அப்படி ஏற்குமாறாக இருந்தார் அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு நீங்கள் சோதனை சந்திக்க முடியாது. அந்தளவுக்கு சந்திக்க சந்திக்க சூழ்நிலை உருவாக்குவார். ஆனால் அந்த வக்கரமாக இருக்கும் தெய்வங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு உதாரணமாக சொல்லலாம் அப்படின்னா, ஒரு கோவிலில் வந்து சாமி சிலை உடஞ்சிருக்குது, செதஞ்சிருக்குது, நீங்கள் அதை சரி செய்து கொடுத்தால் நீங்கள் அதை சரி செய்து கொடுத்தால் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகமாக வேலை செய்யும். உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி கைகால் இந்த மாதிரி ஒரு பின்னங்களை சம்மந் சம் சந்தித்த அன்பர்கள் யாராவது வர்றாங்கன்னா உங்களால் முடிஞ்ச உதவிகள், சாப்பாடு, துணிமணிகள் ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள நீ அவங்ககிட்ட நீங்கள் கொடுத்து விடுங்க. அவங்க வாழ்த்தினாலே சனி பகவானே உங்களை வாழ்த்துற வாழ்த்துறதுக்கு உண்டான அமைப்பு வந்துடும். அப்போது தொழிலில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக, ஏன்னா தொழிற்காரர்கள் லாபத்துக்கு அவர் தான் அதிபதி, தொழிலையும் லாபத்தையும் அவர் வந்து அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சுக்கிட்டே இருங்க. வழிபாடு முறைகளும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதே சமயத்தில் நீங்கள் வந்து எந்த ஒரு கர்ம காரியத்தை கலக்க போனாலும் சரி, உங்களுக்கு வந்து குடும்பத்தில் உள்ள கர்ம காரியத்தை கலக்க அவர் அவர் அனுமதிக்கவே மாட்டார். அதில் வந்து பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் போகணும்னு நினைப்பீங்க, ஆனால் தள்ளி வெளியே கூட்டி போயிடுவார். அன்றைக்கி உங்களுக்கு முக்கியமான ஒரு வேலையாக இருக்கும், அல்லது போக முடியாத சூழலில் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் போக முடியாது, விட மாட்டார். அப்போது அந்த மாதிரி நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் பணம் பொருளாதாரம் கொடுத்து உதவுங்க. உங்கள் லாபத்தில் ஒரு பங்கை வந்து எடுத்து வச்சு, இந்த இப்போ இந்த குஜராத்தில் வந்து பூகம்பம் சொல்லி ஒவ்வொரு கடைகள்லாம் வந்து உண்டியல் வச்சு கொடுத்து அனுப்புகிறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி அதாவது சேதாரமாக இருக்கும் இடங்களில் வந்து உங்களால் உங்களால் என்ன என்ன உதவிகள் செய்ய முடியுமோ, பொருளாதார உதவியோ பண உதவியோ என்ன செய்ய முடியுமோ அந்த உதவிகளை நீங்கள் செய்யும்போது வாழ்க்கை ஜெயிக்கும். அதே அமைப்புக்கு தெய்வத்துக்கும் அதே தான், தெய்வ வழிபாட்டுக்கும் அதே தான். இறைவன் வந்து நல்லா அருமையாக அலங்காரமாக இருக்கிறான், அந்த தெய்வத்தை கெட்டியாக பிடிக்கும்போது அங்கே பிரச்சனை வரும். அப்போது சனி பகவான் வந்து ஆண் ராசியில் இருந்தாச்சுன்னா ஆண் தெய்வங்களையும், பெண் ராசியில் இருந்தால் காளியம்மனும் பிடிக்கலாம். காளியம்மன் வழிபாடுகள் ஆனால் அலங்காரமாக இருக்கக்கூடாது. அந்த தெய்வங்கள் வந்து அலங்காரமாக மஞ்சள் நல்ல மஞ்சள் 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 காப்பு சாத்தி அப்படி பட்டு அப்படி துணி போட்டு அப்படி அலங்காரமாக இருக்கும்போது வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து யோகமும் இருக்காது. ஆனால் நார்மலாக ஒரு நார்மலாக அலங்காரம் வச்சு அந்த சனி பகவான் நிறம் என்று சொல்லக்கூடிய கருமுகம் சொல்கிறோம்ல, அந்த அந்த சிலையில் உள்ள அந்த அமைப்பு அப்படியே வச்சு கண்மலர் வீரப்பல் அப்படி வச்சு அப்படி சிம்பிளாக நார்மலாக இருந்து ஆனால் தெய்வம் வக்கரமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா அந்த தெய்வங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணும். வெளியே இருந்து ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கிறீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்து பார்க்கும்போது ஒரு நூறு அடி தொலைவில் வந்து ஒரு கோவில் இருக்கும். இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தீப ஒளி மட்டும் தெரியும். அந்த ஒளியில் வந்து அந்த இறைவன் முகம் மட்டுமே தெரியும். பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு அமைப்பு பார்க்குறீங்கன்னா கோவிலுக்கு உள்ளே போகாமல் ரோட்டில் நின்று அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். இப்படித்தான் நீங்கள் வழிபாடு முறை எடுக்க வேண்டும். இதுவும் அடியேன் உணர்ந்த விஷயம்தான். நான் கொடுக்குற விஷயம் எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து கொடுக்குற விஷயம்தான் தவிர என் அனுபவத்தில் உணர்ந்தது என் தாய் எனக்கு கொடுத்தது, இவ்வளோதான். நான் யார்ட்டையும் பார்த்து காப்பி அடிச்சு எந்த விஷயம் நான் சொல்கிறதே கிடையாது. அனுபவத்தில் இல்லாத விஷயத்தை நம்ம சொல்ல மாட்டேன்.
அப்போ ஒருத்தருக்கு இந்த அமைப்பு இருக்கா, இதை மட்டுமே நீங்கள் சரி செஞ்சுட்டே இருங்க. சனி பகவான் எங்கே இருக்கிறார்? இரண்டாம் இடமா, குடும்பம் சிதைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை வந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். வருமானமே கம்மியாக வரும், அது வேறு பிரச்சனை. வர்றதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி செய்யுங்க. மூணாம் இடம் சகோதர உறவுகள், இப்படித்தான் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும். நாலாம் இடம் வண்டி வாங்கணும், வீடு வாசல். எந்த வண்டி வாங்கினாலும் சரி பழைய வண்டி தான் வாங்கணும். நீங்கள் புதுசு வாங்கி வச்சீங்கன்னா அது பழசாகிட்டே இருக்கும். நீங்களே கீழே போடுவீங்க, அது பழசாகும். வீடு அதே மாதிரி தான். நீங்கள் வீடு கட்டும்போது என்னாகும், அங்கே பிரச்சனை உருவாகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், வீடு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் நீங்கள் வந்து செகண்டாக வாங்கணும், வாங்கி தட்டி ஆல்ட்ரேஷன் பண்ணணும். இப்படி இப்பூர் அஞ்சாம் இடம் பூர்வீகம் சுத்தமாகாது. ஆறாம் இடம் நோய் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை, கடன் கிடைக்காது, கடன் கிடைச்சா கட்ட முடியாது, சுபகடன் உருவாகும். சுபகடன் வாங்கணும்னு நம்ம கேட்போம், காசு கிடைக்காது. வேறு வேஸ்ட் வெ வெட்டி செலவு காசு கேட்போம், வந்துக்கிட்டே இருக்கும். ஏழாம் இடம் மனைவி பிரச்சனை, கணவன் பிரச்சனை. எட்டாம் இடம் ஆயுள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, தொல்லை பிரச்சனைகள், பயிற்சி பிரச்சனைகள். ஒன்பதாம் இடம் பாக்கியம், இறைவனே நம்மளுக்கு வந்து வக்கரமாக இருக்கான்னு அர்த்தம். பத்தாம் இடம் தொழில் போராட்டம். பதினொன்று லாபங்கள், நீ எதிர்பார்க்குற லாபங்கள் வராது. பன்னெண்டு தூக்கம் போச்சு. அவரவர் ஜாதகத்தில் இந்த சனி பகவான் எப்படி இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போல வந்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது சனி பகவானின் தாக்கங்கள் குறையும், உங்கள் ஜாதகம் இயங்கும். இதெல்லாம் என் அனுபவத்தில் உள்ள விஷயங்கள், சரிங்களா? தொடர்ச்சியாக இது போன்ற நிறைய வீடியோ பதி அடுத்தடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேன். தொடர்ச்சியாக பாருங்க நண்பர்களே. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.